நீங்கள் எல்லாம் திமுகவுக்கு எதற்காக வாக்களித்தீர்கள்? கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு உங்களுடைய வாக்குகளை வாங்கி சென்றாரே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு நாள் அவர் நாடாளுமன்றத்தில் எழுந்து நின்று இஸ்லாமிய பெருமக்களுக்காக பேசிய ஒரு வரலாற்றை ஒரு நாளை காண்பியுங்கள். இந்த ஐந்தாண்டில் தான் மிகப்பெரிய மிக முக்கியமான சில சட்டங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டது. திமுகவுக்கு வாக்களித்தால் குடியுரிமை திருத்த சட்டம் தடுக்கப்படும் என்றுதானே வாக்களித்தீர்கள். அவர்கள் தடுத்து நிறுத்தினார்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்கள் இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்போம் என்று சொன்னார்களே, உரிமைகளை பாதுகாத்துக் கொடுத்தார்களா? இன்னும் பொது சிவில் சட்டம் வேறு வரி இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லுகிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்தையே தடுக்க முடியாதவர்கள் பொது சிவில் சட்டத்தை எப்படி தடுக்கப் போகிறார்கள்? நான் இஸ்லாமிய பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து திமுகவை நம்பி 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 வீண் போகாதீர்கள், ஏமாறாதீர்கள் என்றும் உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அஇஅதிமுக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ நம்பி வாக்களியுங்கள் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே என்னோடு பயணித்தவர்கள் முஸ்லீம் லீக்கிலே இருந்த எண்ணற்ற பெரியோர்கள், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தோடு பயணியாற்றிய நம்முடைய இளைஞர்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுகளில் இந்த இதே தொகுதியிலே போட்டியிட்டோம். அப்பொழுது தொண்ணூத்தி எட்டிலே கோயம்புத்தூரிலே மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்துக்கு பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே தீவிரவாதிகள் என்று சித்தரிக்கக்கூடிய சட்டம் கொண்டு வரப்பட்டது யாரால் என்று சொன்னால், அன்று முதலமைச்சராக இருந்த, இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடியவருடைய தந்தை டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அன்று ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் முஸ்லீம் இருக்கக்கூடிய அப்துல் லத்தீப் உட்பட இருந்தார்கள். அந்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட பொழுது நான் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் நான் எழுந்து அந்த சட்டத்தை அறிமுகத்திலேயே நான் எதிர்த்தேன். நான் சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்து அறிமுகத்திலேயே எதிர்த்து வெளிநடப்பு செய்து பத்து நிமிடங்களுக்கு பிறகு கூட இஸ்லாமிய நண்பர்களுக்கு தெரியவில்லை எதற்காக வெளிநடப்பு செய்தார். அதற்கு பிறகு அவர்கள் வெளியே வந்தார்கள். அந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி நம்முடைய இஸ்லாமிய நண்பர்களும் புதிய தமிழகம் கட்சியோடு சேர்ந்து நூறு பொதுக்கூட்டங்கள் நடைபெறும், அதற்குள்ளாக வாபஸ் பெற வேண்டும் என்று அறிவித்து சவால் விட்டு நாங்கள் வந்து நூறு பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு அறிவித்தோம். ஐம்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்கள் நடத்தி ஐம்பத்தி எட்டாவது பொதுக்கூட்டம் செல்வதற்கு முன்பாக அந்த ரத்து செய்யப்பட்டு சாதனை செய்யப்பட்டது. எனவே வரலாற்றிலே இஸ்லாமிய மக்களுக்கு உற்ற துணையாக நின்ற வரலாறு யாருக்காக இருக்கும் என்று சொன்னால் அது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தான் உண்டு, அந்த பெருமை நமக்கு தான் உண்டு. எனவே நம்முடைய இஸ்லாமிய நண்பர்கள், இப்பொழுதும் சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கு சிஏஏ மீது ஒரு சந்தேகம் உண்டு, அதன் மீது ஒரு உங்களுக்கு அவநம்பிக்கை உண்டு, அது ஒரு அச்சம் உண்டு. அதிலே இருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் திமுக நிச்சயம் பாதுகாக்கார். நான் அடித்து சொல்லுகிறேன், அவர்களுக்கு முப்பது நாற்பது எம்பி சென்றாலும் சரி, நானூறு எம்பி கொடுத்தாலும் கூட திமுக செய்ய முடியாது. அது அஇஅதிமுக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி உங்களை உங்களை பாதுகாக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நீங்கள் தயவு கூர்ந்து எண்ணி பாருங்கள். நீங்கள் யார் என்ன வரலாறு சொல்ல வேண்டும் என்றால் தொண்ணூத்தி எட்டிலே பயணித்த என்னோட பயணத்தை முஸ்லீமுக்கு நண்பர்களை கேட்டு பாருங்கள், யார் உண்மையான நண்பர்களாக இருந்திருக்கிறார் என்று. திமுக பிஜேபி பூச்சாண்டி காட்டி உங்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு மட்டும்தான் முயலுகிறார்கள் தவிர உங்களை பாதுகாப்பதற்காக இல்லை. பாதுகாப்பதற்கு என்று சொன்னால் அவர்கள் சிஏஏ சட்டம் கொண்டு வருவது முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்திருக்க வேண்டும். மீண்டும் என்ன முகத்தை வைத்து அவர்கள் மீண்டும் இடத்திலே ஓட்டு கேட்டு வருகிறார்கள்? மீண்டும் அவர்களுக்கு நாம் ஆதரவளிக்க வேண்டும். அதைத்தான் இந்த நேரத்திலே கடையநல்லூருக்குரிய இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கடையநல்லூர் தென்காசி புளியங்குடி மற்றும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து இஸ்லாமிய பெருமக்களையும் வேண்டிக் கொள்வது. எனவே யாரால் பாதுகாக்க முடியும், யார் உங்களுக்கு குரல் கொடுக்க முடியும், யார் ஒற்ற நேரத்தில் கை கொடுக்க முடியும் என்பதை எண்ணி நீங்கள் வரக்கூடிய இந்த தேர்தலில் நாங்கள் நான் வெற்றி பெற்று சென்றால் உங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். நாடாளுமன்றத்திற்கு ஒரு முன்னனுபவம் இல்லாதவர்கள் சென்றால் நடக்காது. எனக்கு வேறொரு கட்சி பிடிக்கும், அந்த சின்னத்திலே வாக்களித்த அந்த சின்னம் அல்ல போய் உங்களை காப்பாற்றக்கூடியது. அந்த வலுவான நபர் யார், வெற்றி பெற்று செல்லக்கூடியவர் யார்? எனவே வேட்பாளர்களை ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை வைத்தால் நிச்சயமாக சரி, இஸ்லாமிய பெருமக்கள், கடையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள், தென்காசியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள், வாசல் இருக்கக்கூடிய, புளியங்குடி இருக்கக்கூடியவர் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்தார்கள். அவர்களுக்கு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் என்னுடைய குரல் வலுவாக ஒலிக்கும். நாடாளுமன்றம் முடக்கி கூட உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தர முடியும். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் அஇஅதிமுக, எஸ்டிபிஐ, PuthiyaTamilagam, தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.